எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருக்குதாங்க. தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் கட்டாயம் இருக்குதுன்னே சொல்லலாங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் மாற்றமும் நீ வரக்கூடிய காலங்கள் நடக்க போகுதுங்க. தெய்வ நடமாட்டத்தை காட்டக்கூடிய சில அறிகுறிகள் தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. தெய்வங்களும் தேவதைகளும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்மை சுற்றியே இருக்குன்னு சொல்லுவாங்க. அவைகள் பார்த்தீங்கன்னா நாம் சொல்லக்கூடிய வார்த்தையை பொறுத்து தாங்க. அதாவது தந்தஸ்துனா அப்படியே ஆகட்டும்னு சொல்லிக்கொண்டே இருக்குமாங்க. அதனால தாங்க எப்போதுமே நம்ம நல்ல வார்த்தைகளையோ நேர்மறையான வார்த்தைகளை தான் பேச வேணும்னு நம்ம பெரியவங்க சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் கோவிலுக்கு சென்றால் கூட சிலருக்கு தெய்வ சக்தியை உணரும் திறன் இல்லாமல் சந்தேகத்தோடு தான் நீங்கள் பார்ப்பீங்க. தெய்வீக சக்தி நம்மை சுற்றி நிறைந்திருக்குதுன்னே சில அறிகுறிகள் மூலம் நமக்கு உணர்த்தி கொண்டே தாங்க இருக்குது. ஆனால் நாம் தான் அவற்றை புரிந்து கொள்வதே இல்லைங்க. அப்படி இல்லைன்னா தவறாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை தெரிந்து கொள்வதற்கு என்னென்ன அறிகுறி இருக்குது என்பதை இந்த பதிவில் தொடர்ந்து தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சிலர் பார்த்தீங்கன்னா தெய்வ சக்தி இல்லைன்னா தெய்வங்களுடைய நடமாட்டத்தை நம்முடைய வீட்டிலும் நம்மை சுற்றி உள்ளது என்பதை நம்புவதே கிடையாதுன்னே சொல்லலாம். அதே சமயம் தீய சக்தி இல்லைனாலும் இருப்பதாக நினைத்து பயப்படுவீங்க. தீய சக்திகள் இருப்பதை போல தாங்க தெய்வ சக்தியும் நம்மை சுற்றி கொண்டே தாங்க இருக்குதுங்க. தெய்வ சக்திகள் நம்மை சுற்றி இருந்துச்சுன்னா பல சமயங்களில் அதை நாம் உணர்த்துவது கிடையாதுன்னே சொல்லலாம். சில சமயங்களில் பார்த்திங்கன்னா விசித்திரமான அமானுஷமான விஷயங்களை நாம் அனுபவம் செய்திருப்போம். அதை தெய்வ சக்தியாக இருக்குமோ யோசிப்பதற்கு பதிலாக தாங்க பேய் பிசாசுன்னு இருக்குதுன்னு எதிர்மறை எண்ணமோ பய உணர்வும் நம்மோட மனதில் தோன்றி நமக்கு பயமுறுத்த ஆரம்பிச்சிடுது. நம்முடைய வீட்டில் நம்மை சுற்றிலும் தெய்வ சக்தி உள்ளதா இல்லையா என்பதை சில அறிகுறி வைத்தே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த அறிகுறி பற்றினா உன்னிப்பாக கவனித்தாலே போதுங்க, தெய்வீக தன்மையை நம்மளால் உணர முடியும்னே சொல்லலாங்க. தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறியும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறியும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியாதாக இருக்கிறது போல இருக்குமா? அதெல்லாம் நாம் முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. இரண்டுமே ஒரே மாதிரியான சொன்னாலும் இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க.
தெய்வ சக்தி உள்ள வீட்டில் இருக்கிறதுனா உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குங்க. அப்படி தெய்வ சக்தி இல்லைன்னா பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்தாலுமே அவை சத்தம் போடாததாக இருக்குமாங்க. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைக உங்களோட ஆசீர்வதிப்பது போல வீட்டில் நிலைவாச அருகில் பூஜை அறை போன்ற இடங்களில் அதிக ஒலி எழுப்புமா. இரவு நேரங்கள் கூட பல்லியினுடைய சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குன்னே சொல்லலாம். பெரியவங்க பார்த்தீங்கன்னா சிலர் பல்லி சத்தமிடும் இடத்தையும் திசையும் வைத்து கூட பலன்கள் கூட சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கொண்டே இருந்துச்சுன்னா வீட்டில் தெய்வ சக்தி உள்ளதுன்னு அர்த்தங்க. சில குறிப்புகளையே நமக்கு முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் காகத்திற்கு இருக்குதுங்க. விருந்தினர் வருகைன்னு தெய்வ சக்தி நடமாட்டம் இறந்தவர்களுடைய ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சுற்றி வந்து கொண்டு இருக்குது என்றால் உணவு வைத்த பிறகுமே நீங்கள் துரத்தினாலுமே கூட அந்த காகம் போகாமல் உங்கள் வீட்டிலே சத்தமிட்டு கொண்டே இருக்கும். இது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இதுவும் தெய்வ சக்தி இருப்பதற்கான அறிகுறி தாங்க. வீட்டில் நீங்கள் பூஜை எதுவும் செய்யாமல் சாம்பிராணி தூபம் எதுவும் காட்டாமலே சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நறுமணம் போல் வாசம் வீசுமா. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ வாசம், சந்தன வாசம்னு பன்னீர் வாசம் போன்றவை வீசுங்க. இப்படி இருந்துச்சுன்னா வீட்டில் தெய்வ சக்தி இருப்பது தாங்க அர்த்தம். மல்லிகை பூ வாசம் என்றது சிலர் பார்த்தீங்கன்னா பேய் நடமாட்டம் இருப்பதாக நினைப்பீங்க. ஆனால் தீய சக்திகள் பார்த்தீங்கன்னா நடமாட்டம் இருக்கக்கூடிய வீட்டில் வாசம் வீசாதுங்க, நறுமணம் வீசாது, துர்நாற்றம் தாங்க வீசும். சாதாரணமாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றி வைத்த தீபம் வந்து யாகம் வளர்ந்து அவகானம் செய்து பெரிதாக சுடர் விட்டு எரிஞ்சுன்னா வீட்டில் தெய்வ சக்தி இருப்பது தாங்க அர்த்தம். தீபத்தினுடைய சுடர் வந்து வெள்ளை நிறத்திலோ சுடரை வெற்றி வெண்ணிற படலம் போல தெரிஞ்சுன்னா தெய்வ சக்தி அங்கே இல்லைன்னு அர்த்தங்க. இதை உறுதி செய்துக்கோங்க. அதே போல் காற்றை அடிக்காத போதும் கூட தீப சுடரானது வேகமாக அசைவதுன்னு படபடன சத்தமிடுவது போல இருந்துச்சுன்னா தெய்வ சக்தி உள்ளதை உறுதி செய்துக்கோங்க. அதே தீய சக்தி இருந்துச்சுன்னா ஏற்றும் தீபம் அணைந்து கொண்டே இருக்குங்க. நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கணும். மகிழ்ச்சியும் நிம்மதி நிலைத்திருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, வளர்ச்சி வேண்டும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தியோ நேர்மறை ஆற்றல்களோ நிறைந்திருக்க வேண்டியது அவசியம்னே சொல்லலாங்க. நம்முடைய வீட்டில் குலதெய்வம், காவல் தெய்வம்னு இஷ்ட தெய்வங்கள் அருள் நிறைந்திருக்க வேண்டுங்க. தெய்வீக சக்தியை ஈர்க்கும் விதமாக வாஸ்து பார்த்து வீட்டினுடைய பூஜை அறையை முதல்ல அமைச்சுக்கோங்க. தெய்வீக அருள் பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் குடியேற பூஜை அறை மட்டும்தான் சரியான திசையில் இருந்தால் போதாதுங்க. தினமும் நாம் விளக்கேற்றுவதுன்னு தீபதூப ஆராதனைகள் செய்வதுமே மந்திர ஜபம் செய்வதும் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்கள் சிலைகளில் தெய்வ சக்தியை கொண்டு வந்து நிலைநிறுத்த உதவியாக இருக்குங்க. அனைவருடைய வீடுகளும் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி பூஜை செய்து வழிபடுவோம். ஆனால் நம்முடைய வீட்டில் தெய்வ சக்தி உள்ளதா இல்லையான்னு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குதுங்க. இதற்கான ஒரு பதிவு தான், தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை எதுவும் செய்யலனாலும் கூட ஊதுபத்தி, சாம்பிராணி வாசனை, நறுமண மலர்னு சந்தனம், விபூதி போன்ற வாசனை தானாக வந்துச்சுன்னா தெய்வனுடைய ஆற்றல் வந்து உங்கள் வீட்டில் இருப்பது நிச்சயங்க. பள்ளிகளுடைய நடமாட்டம் வீட்டில் இருந்தாலோ அந்த பள்ளிகள் வந்து வால் கருப்பு வெள்ளையும் உடைய நிறமாக இருந்தாலும் அதுவும் மிகவும் நல்லதுங்க. வீட்டில் நீங்கள் பள்ளிகள் நடமாட்டம் இருந்துச்சுன்னா அங்கே குலதெய்வம் கூட இருப்பது தாங்க அர்த்தம். பறவைகளாக பார்த்தீங்கன்னா காகம், குருவி, கிளி, புறான்னு அதிகமாக உங்கள் வீட்டுக்கு வருவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தருங்க. குறிப்பாக நீங்கள் புறாக்கள் வந்து செல்வதாக இருந்துச்சுன்னா தெய்வீக அருள் நிறைந்திருப்பது தாங்க அர்த்தம். நாய் பார்த்தீங்கன்னா பைரவருடைய வாகனம்னு சொல்லலாம். அதனால் நாய் வீட்டுக்கு வாலாட்டி கொண்டு நட்பாக அதிகமாக வருவதும் நல்ல சக்தி வீட்டில் இருப்பதற்கான அறிகுறி தாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பசு வருவது மிகவும் நல்லதுங்க. வீடு சுத்தமாக துர்நாற்றம் இல்லாமல் சமையலறை குளியலறையே தண்ணீர் இல்லாமல் இருந்தாலோ அந்த வீட்டில் நிச்சய தெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தங்க. வீட்டில் யாருக்காவது கெட்ட விஷயங்கள் நிகழப்போவதை முன்கூட்டியே கெட்ட கணவன் மூலம் உங்களுக்கு உணர்த்தினா அது நல்ல சக்தி வீட்டில் நிறைந்ததற்கான அறிகுறிங்க. வீட்டில் ஒவ்வொருவருக்கும் இது போன்ற கனவு வந்துச்சுன்னா தெய்வ நடப்பாட்டம் இருப்பது உறுதியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏற்றிய தீபம் நேராக நின்று இருந்தாலுமே நல்ல சக்தி குடி இருக்கக்கூடிய வீடு உங்கள் வீடுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீட்டில் துர்நாற்றம் வீசுதோ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வம் இருக்காதுங்க. நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்குதுன்னா அது நறுமண வாசனை தான் வீசும். வீட்டில் கெட்ட சக்தி தீய சக்தி இருக்குதா என்பது தெரிஞ்சுக்கொள்ள ஒரு எளிய பரிகாரம் இருக்குதுங்க. வாசனையில் ஏதாவது ஒரு வாசனை நம்முடைய வீட்டில் இருந்துச்சுன்னா தெய்வ நடமாட்டம் இருக்குதுன்னு அர்த்தங்க. எதையுமே நீங்கள் உணர முடியலன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆலயம், அதாவது அம்மன் ஆலயத்துக்கு வெள்ளிக்கிழமை போய் அங்கே அம்மனுடைய பாதத்தை ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து வாங்கி வீட்டுக்கு வாங்க. அந்த வீட்டு பூஜை அறையில் வச்சிடுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா காய்ந்து விட்டுச்சுன்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதுன்னு அர்த்தங்க. அதுவே அழுகி இருந்துச்சுன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாங்க உணர்த்துக்கோங்க. நேர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் தாங்க மனநிலை நல்ல விதமாக இருக்கும். அதனால் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய கருணை எண்ணமே போன்ற செயல்கள் தோன்றுங்க. இதுவே எதிர்மறை ஆற்றல் இருந்துச்சுன்னா பிறரோட வஞ்ச எண்ணம் தாங்க இருக்குங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை எதுவுமே செய்யாமலே சாம்பிராணி எதுவும் கட்டாமலே சில சமயங்கள் நறுமணம் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வீசுச்சுன்னா வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை உறுதியாக எடுத்துக்கோங்க. குலதெய்வ படத்தை நீங்கள் வாங்கி வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடுங்க. உங்களது மணிப்பிரஸில் கூட எப்போதும் வச்சுக்கோங்க. வீடு கட்டுவதற்கோ திருமணம் செய்வதற்கு முன்னாடி நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்ட பின்னர் செயலில் இறங்கினா செயலில் எந்த ஒரு தடையும் ஏற்படாதுங்க. குலதெய்வம் வந்து கோவில் கனவுல வந்துச்சுன்னா குலதெய்வத்தை கனவுல கண்டாலும் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க.
வெள்ளி வட்டாரத்தில் மதிப்பு உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. தொழில் செய்பவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் காணப்படுங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் நினைத்த காரியம் அனைத்துமே வெற்றி கொடுக்குங்க. இந்த பதிவில் நாம் வீட்டில் குலதெய்வத்தின் அருள் மற்றும் தெய்வ நடமாட்டம் இருப்பதற்கான அறிகுறிகளை தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கும் வீடியோக்களுக்கும் மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வாரத்திற்கு அல்லது மாதத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு குலதெய்வ அருளை பரிபூரணமாக பெறுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.